வணக்கம், என் பேர் ராஜகுமார். வருண் ரிமோட் கண்ட்ரோல் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஜீவா அப்படிங்கிற ஒரு டீலர், அவருக்கும் ஒரு நன்றி. அவர் சொன்னபடி வாங்கி ரிமோட் கண்ட்ரோலை செட் பண்ணேன். இன்றைக்கி அவர் தான் எல்லாத்தையும் சொன்னார். அது அவர் சொன்னபடி எல்லாத்தையும் செட் பண்ணோம். செட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ பாருங்கள், ஆன் பண்ணுறேன், மோட்டர் ஸ்டார்ட். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வீடுன்னு பார்த்தோம்னா ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணுறேன், பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய விவசாயிங்க வாங்கி இதை பயன்படுத்தினா இன்னும் சுலபமாக வெற்றி அடையலாம். ஆண்டனா செட் பண்ணியிருக்கேன். எலி எதுவும் கடிக்காமல் இருக்க ஒரு பழுப்பு போட்டு ஆண்டனா கேபிளை கவர் பண்ணியிருக்கேன். அதுபோல் எல்லாம் செட் பண்ணிக்கோங்க, நல்லா பயனடைங்க. நன்றி. நான் உங்கள் ராஜகுமார், பள்ளிகொண்டாவிலிருந்து, வேலூர் மாவட்டம்.